இரு. இந்த உலகத்திலேயே ஆம்பளைகளால மட்டும்தான் முடியும் இந்த ஒரு விஷயம். பொம்பளைகளால முடியாது. என்னன்னு கண்டுபிடிங்க பார்ப்போம் நீங்களே.
என்ன விஷயம்? தெரியல, சொல்லு. சிரிக்காம இருக்கவா? பேசாம இருக்கிறதா? ம். மௌனமா இருக்கிறதா? வா அங்கிட்டு. ஏய், சொல்ல போறியா இல்லையா? ஓ, என்னால இருக்க முடியாது, உன்னால இருக்க முடியும். ஏய், பைத்தியம் நினைச்சிட்டு போறா வெளில போறவங்கள, இந்த பிள்ளையே இப்படி கத்திட்டு இருக்குன்னு. இப்ப சொல்றியா? அமர்த்திடுவேன்.
இந்த விஷயம் தான் ஒரு ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியாது. நம்ம இருந்துருவோம், அவங்களால இருக்கவே முடியாது. இதுதான் அந்த விஷயம்.